வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். புகழெனும் போதை. புகழெனும் போதை. புகழுக்கு மயங்கார் யாரோ? பூமாலை தோளில் ஏற முகமன்கள் கூறி ஏய்ப்பர். முகமன்கள் கூறி ஏய்ப்பர் முழு மனத்தை அறியார் இல்லை. சுகமயக்கம் புகழில் உண்டு. சுகமயக்கம் புகழில் உண்டு. சோதனைகள் வருமே சுற்றி. அகம் நிறைந்த வாழ்த்தே உண்மை அறிவுடையார் உணர்வார் நன்றே. அகம் நிறைந்த வாழ்த்தே உண்மை அறிவுடையார் உணர்வார் நன்றே. இந்திரனாய்ப் புகழ்வர் பொய்யாய் என்றென்றும் நம்ப வேண்டாம். உங்களை இந்திரனாய் புகழ்வர் பொய்யர் என்றென்றும் நம்ப வேண்டாம். மந்திரமாய்ச் சொல்லும் சொற்கள் மாயவலை விரிக்கும் நன்றாய். தந்திரமும் சூதும் தானே சரிசமமாய் உலவும் இங்கே. தந்திரமும் சூதும் தானே சரிசமமாய் உலவும் இங்கே. எந்திரமாய் உழைக்கும் மக்கள் எப்புகழும் தேடமாட்டார். எந்திரமாய் உழைக்கும் மக்கள் எப்புகழும் தேடமாட்டார். ஆற்றுகின்ற செயல்கள் தானாய் அரும்புகழை தருமே மண்ணில். நாம் ஆற்றுகின்ற செயல்கள் தானாய் அரும்புகழை தருமே மண்ணில். ஊற்றெனவே பெருகும் வாழ்த்தும் உரியோரைச் சென்றே சேரும். காற்றுக்கு வேலி இல்லை. காற்றுக்கு வேலி இல்லை. கடமைக்கோ எல்லை இல்லை. கடமைக்கோ எல்லை இல்லை. தூற்றுவரும் வருவர் தேடி தோளினிலே மாலை சூட்ட. நம்மை தூற்றுவரும் வருவர் தேடி தோளினிலே மாலை சூட்ட. புகழெனும் போதை. நன்றி, வணக்கம்.